ஹாய், வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். இன்றைக்கி நம்ம Pandiya's Talkies நிகழ்ச்சியில் தலைவன் தலைவி அந்த படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். ஆக்சுவலாக ரீசெண்டாக தான் இந்த படம் பார்த்தேன். படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. படம் பார்த்தவங்க எல்லோரும் ரிவ்யூஸ் எல்லாமே வந்துட்டு இந்த படத்தில் வந்துட்டு பயங்கரமாக எல்லோரும் போட்டி போட்டு கத்தியிருக்காங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் இந்த படம் தேட்டரில் தான் பார்த்தேன். உண்மையிலேயே சொல்லப்போனால் எல்லாருமே வந்துட்டு கத்திக்கிட்டே தான் இருக்காங்க இந்த படத்தில். கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனையை வந்துட்டு ஒரு காமெடியாக ஒரு அதிகமான சத்தத்தோடு எல்லாரையும் கத்த வச்சு இந்த படத்தை கொண்டு போயிருக்காப்புல, காமெடியாக கொண்டு போகணும்னு நினச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, பரோட்டாக்காரனோட மனைவி வந்துட்டு தன்னோட அம்மா தங்கச்சினால தான் வந்துட்டு வீட்டை விட்டு போகிறா. அவளை திரும்ப வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரன் சொன்னான்னு சொல்லிட்டு அதே அம்மா தங்கச்சியை வச்சுக்கிட்டு திருவண்ணாமலை கோயில் வாசலில் போய் பிச்சை எடுப்பாப்புல ஹீரோ. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி. எனக்கு அதை எமோஷ்னல் சீனாக வச்சுருக்காப்புல. சத்தியமாக எனக்கு எமோஷ்னல் வரல. உங்களுக்கு ஏதாவது எமோஷ்னல் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றபடி தலைவன் தலைவி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் காதில் ரத்தம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, தேட்டரை விட்டு தூக்கிட்டு இப்போ கூலி வந்துருச்சு. கூலி பற்றியும் ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. அடுத்த படத்தில் பார்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசலாம். பாய்.